வணக்கம் பிரியமான நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு புத்தாண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கான ராசி பலனை இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த ஆண்டு உங்கள் வாழ்வில் என்ன மாற்றங்கள் இருக்கும், எப்படி எல்லாம் நடக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள், குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து தலைப்புகளையும் இங்கே விவரிக்கப்படும். கன்னி ராசியில் ராகு ஆறாவது இடத்திலும், கேது பன்னிரண்டாவது இடத்திலும், குரு பத்தாவது இடத்திலும், சனி ஏழாவது இடத்திலும் இருக்கும் நிலையில் உங்கள் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் விவேகமாகவும் இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் தங்கள் கடமைகளை கவனத்துடன் செய்வார்கள். இவர்களின் பகுப்பாய்வு திறன் மிகவும் கூர்மையானது. இந்த ஆண்டு இந்த குணங்கள் உங்களுக்கு நிறைய பலன்களை தரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுடனான உறவு மிகவும் இணக்கமாக இருக்கும். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புள்ளது. கன்னி ராசிக்காரர்களின் தொழில் வாழ்வில் இந்த ஆண்டு முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். குரு பத்தாவது இடத்தில் இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் முன்பு செய்த முயற்சிகள் இப்போது பலன் தரும். சனி ஏழாவது இடத்தில் இருப்பதால் பங்காளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். நிதித்துறையில் இந்த ஆண்டு கவனமாக இருக்க வேண்டும். ராகு ஆறாவது இடத்தில் இருப்பதால் சில செலவுகள் எதிர்பாராத விதமாக ஏற்படலாம். ஆனால் கேது பன்னிரண்டாவது இடத்தில் இருப்பதால் முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிர்வாகத்தில் கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் சிறிய சவால்கள் இருக்கலாம். ராகு ஆறாவது இடத்தில் இருப்பதால் சிறிய உடல் பிரச்சினைகள் தோன்றலாம். ஆனால் குரு பத்தாவது இடத்தில் இருப்பதால் நீங்கள் விரைவாக குணமடைவீர்கள். உடல் உழைப்பு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். குழந்தைகளுடனான உறவு இந்த ஆண்டு மிகவும் இணக்கமாக இருக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குறிப்பாக குழந்தைகளின் படிப்பு மற்றும் திறமைகள் பற்றி நீங்கள் பெருமை அடையும் நிகழ்வுகள் ஏற்படும். பயணம் தொடர்பாக இந்த ஆண்டு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. கேது பன்னிரண்டாவது இடத்தில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் அல்லது தூரத்திலுள்ள இடங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் உள்ளன. இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களை தரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் போன்ற அனைத்து துறைகளிலும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஆனால் சில சவால்களும் இருப்பதால் கவனமாக இருங்கள். இந்த ஆண்டு உங்கள் முயற்சிகள் பலன் தரும்.